செல்ல பிராணியாக பூனையை வளர்ப்பது மிகவும் இனிமையான அனுபவம். பூனைகள் சுதந்திரமானவை, அன்பானவை மற்றும் குறும்புத்தனத்தால் வீட்டில் நிறைந்த மகிழ்ச்சியை தருபவை. ஆனால் எல்லா பூனைகளையும் செல்ல பிராணியாக வளர்த்துவிட முடியாது. இந்தியாவில் ஒரு பூனை இனம் உள்ளது. இது மற்ற பூனைகளிலிருந்து தனித்துவமானது. காரக்கல் எனப்படும் அந்த அரிதான பூனை இனம் இந்தியாவின் சில பகுதிகள், ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் காணப்படுகிறது. இந்தியாவில் ராஜஸ்தான் மற்றும் குஜராத்தில் காணப்படும் இது வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தால் பாதுகாக்கப்படுகிறது. இந்தியாவில் வெறும் 50 என்ற எண்ணிக்கையில் மட்டுமே இருப்பதாக நம்பப்படும் இது இந்தியாவில் அழிவின் விளிம்பில் உள்ள விலங்குகளில் ஒன்றாக பட்டியலிடப்பட்டுள்ளது. ஒரு செல்ல பிராணியாக வீட்டில் மக்கள் எவ்வளவுதான் வளர்க்க முயற்சித்தாலும் காரக்கல் பூனைகள் அவற்றின் காட்டு இயல்பை மாற்றிக்கொள்வதில்லை. பதற்றம், ஆக்ரோஷம் மற்றும் அழிவுகரமான செயல்களை வெளிப்படுத்தி வளர்க்க முயற்சிப்பவரை பதம் பார்த்துவிடும். எனவே இதனை ஒரு நாளும் செல்ல பிராணியாக வளர்க்க முடியாது. சாதாரண பூனைகளை காட்டிலும் காரக்கல் பூனைகள் சற்று பலம் வாய்ந்த பூனைகள். வழக்கமான பூனை போல நினைத்து அவற்றை தொட நினைத்தால் அவற்றின் கூர்மையான பற்கள் மற்றும் வலுவான தாடைகளால் கடித்து கடுமையான காயத்தை ஏற்படுத்தக்கூடியது. இத்தகைய வலிமையான வேட்டையாடும் காட்டு விலங்கான கேரக்கல் பூனையுடன் பழகுவது மிகவும் ஆபத்தானது. தனித்து வாழும் இயல்புடைய இரவு நேர வேட்டையாடும் விலங்கான கேரக்கல் மணிக்கு சுமார் 80 கிலோமீட்டர் வரை வேகமாக ஓடக்கூடியது. சுமார் 3 மீட்டர் வரை தாவி பறவைகளை வானிலேயே பிடிக்கும் திறன் கொண்டது என்பதால் இதனை பறக்கும் பூனை எனவும் அழைக்கின்றனர். 8 முதல் 20 கிலோ வரையிலான எடையுடன் நீண்ட கால்கள் மற்றும் குறுகிய வாலை கொண்டுள்ள இதன் நுனிக்காதில் வளர்ந்திருக்கும் ரோம கற்றை இந்த பூனைக்கு ஒரு தனித்துவமான தோற்றத்தை தருகிறது மற்றும் காதுகள் இரை எழுப்பும் ஒலிகளை துல்லியமாக கேட்கவும் உதவுகிறது. வழக்கமான பூனைகளைப் போல மியாவ் என்றில்லாமல் இது கர்ஜனை, சீற்றம் போன்ற ஒலிகளை எழுப்பும். பழங்கால எகிப்தியர்கள் காரக்கல் பூனையை வணங்கினார்கள். மம்மி செய்யப்பட்ட கேரக்கல்கள் எகிப்திய அகழ்வாய்வுகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்தியாவில் Wild Life Protection Act 1972 Schedule 1 கீழ் இதனை செல்ல பிராணியாக வளர்க்க தடை செய்யப்பட்டுள்ளது.